செல்வ வளத்தை அள்ளித்தரும் ராஜ குபேரர் திருவிளக்கு பூஜை செல்வ வளத்தின் அதிபதியான ராஜ குபேரர் அருளை பெறுவதற்காக செய்யப்படும் மிக முக்கிய ஆன்மீக வழிபாடுகளில் ஒன்றுதான் திருவிளக்கு பூஜை. தீபமே ஒளியின் அடையாளம். ஒளி இருளை அகற்றி வெளிச்சத்தை தருவது போல நம் வாழ்க்கையில் தன பற்றாக்குறை, கடன் என்னும் இருளை நீக்கி செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி என்னும் ஒளியை வழங்கும் சக்தியே ராஜகுபேரர் திருவிளக்கு பூஜை. ராஜகுபேரருக்கு பூஜை செய்த திரு குபேர விளக்கினை நம் இல்லத்தில் ஏற்ற அது நம் வாழ்வில் குபேர செல்வத்தை ஈர்க்கும். ராஜகுபேரருக்கு பூஜை செய்து வழிபடுவதற்கான பாக்கியம் நமக்கு கிடைத்துள்ளது. ராஜகுபேரர் விளக்கு பூஜை ஜனவரி மாதம் இருபத்து ஆறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு திங்கட்கிழமை ராஜகுபேரர் சித்தர் பீடத்தில் மிக பிரமாண்டமாக நடைபெற உள்ளது. முன்பதிவு அவசியம். முன்பதிவு கட்டணம் ரூபாய் ஐநூற்று மூன்று. விளக்கு பூஜைக்கு தேவையான குபேர விளக்கு, எண்ணெய், திரி, குபேரர் பிரசாதங்கள் சித்தர் பீடத்தில் வழங்கப்படும். இப்பூஜையில் கலந்து கொண்டு குபேர கடாட்சத்தை பெற அன்புடன் அழைக்கின்றோம்.